தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. மனத்திறன் பகுதி மேட். தரம் சார்ந்த கணக்குகள் எண் எழுத்து அறிவை சோதித்தல் Ranking Test and Number or Letter Test. இக்காணொளியில் தரம் சார்ந்த கணக்குகள் எண் எழுத்து அறிவை சோதித்தல் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். மொத்த நபர்களின் எண்ணிக்கையை ஏதேனும் ஒரு புறமிருந்து ஒரு நபரின் வரிசை எண், இரு நபர்களுக்கு இடைப்பட்ட நபர்களின் எண்ணிக்கை, எண் அல்லது எழுத்து தொடர் வரிசையில் அவற்றின் வரிசை எண் ஆகியவற்றைக் கண்டறியும் வகையில் இப்பகுதி அமைகிறது. இனி இது தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? ஒரு வரிசையில் ராணி இடமிருந்து ஐந்தாவது இடத்திலும் வலமிருந்து இருபத்தி இரண்டாவது இடத்திலும் உள்ளார் எனில், அவ்வரிசையில் உள்ள மொத்த நபர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஒன்று இருபத்தாறு, இரண்டு இருபத்தேழு, மூன்று பதினேழு, நான்கு இருபத்தெட்டு. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இருபத்தாறு. விடைக்குறிப்பு ஐந்து கூட்டல் இருபத்திரண்டு கழித்தல் ஒன்று சமன் இருபத்தாறு. எனவே இருபத்தாறு என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? ஐம்பது பேர் கொண்ட வகுப்பில் ஒருவர் மேலிருந்து கீழாக இரண்டாவது ரேங்க் எடுக்கிறார். அவர் அதே வகுப்பில் கீழிருந்து மேலாக எந்த ரேங்க் எடுப்பார்? ஒன்று நாற்பத்தேழு, இரண்டு நாற்பத்தெட்டு, மூன்று நாற்பத்தாறு, நான்கு நாற்பத்தொன்பது. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை நாற்பத்தொன்பது. விடைக்குறிப்பு மொத்தம் ஐம்பது பேர். மேலிருந்து கீழாக இரண்டாவது தரம் என்பதால் கீழிருந்து மேலாக நாற்பத்து ஒன்பதாவது தரம். எனவே நாற்பத்தொன்பது என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? நாற்பது பேர் கொண்ட வரிசையில் சசிகலா இடமிருந்து வலமாக இருபத்தொன்றாவது இடத்திலும் மணிமொழி வலமிருந்து இடமாக பதினான்காவது இடத்திலும் இருந்தால் அவ்விருவர் இடையே உள்ள நபர்கள் எத்தனை பேர்? ஒன்று இரண்டு இரண்டு மூன்று மூன்று ஐந்து நான்கு நான்கு. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஐந்து. விடைக்குறிப்பு இருபத்தொன்று கூட்டல் பதினான்கு சமன் முப்பத்தைந்து. இதை நாற்பதிலிருந்து கழித்தால் ஐந்து.
எனவே இடையில் ஐந்து பேர் இருப்பர். எனவே ஐந்து என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? நான் இருபுறமும் பதினொன்றாவது இடத்தில் உள்ளேன் எனில் அவ்வரிசையில் உள்ளவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஒன்று, இருபத்திரண்டு, இரண்டு, இருபத்தொன்று, மூன்று, இருபத்து மூன்று, நான்கு, இருபத்து நான்கு. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இருபத்தொன்று. விடைக்குறிப்பு பதினொன்று கூட்டல் பதினொன்று கழித்தல் ஒன்று சமன் இருபத்தொன்று. எனவே இருபத்தொன்று என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? ஒரு வரிசையில் ராஜன் இடமிருந்து ஆறாவதாகவும் விவேக் வலமிருந்து பத்தாவதாகவும் இவர்கள் இருவரிடையே எட்டு மாணவர்களும் உள்ளனர் எனில் வரிசையில் உள்ள மொத்த நபர்கள் எத்தனை பேர்? ஒன்று, இருபத்து மூன்று, இரண்டு, இருபத்து நான்கு, மூன்று, இருபத்தைந்து, நான்கு, பதினாறு. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இருபத்து நான்கு. விடைக்குறிப்பு ஆறு கூட்டல் பத்து கூட்டல் எட்டு சமன் இருபத்து நான்கு. எனவே இருபத்து நான்கு என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? ஒரு வரிசையில் உள்ள இருபது பேரில் தீபா இடப்புறத்திலிருந்து ஐந்தாவதாகவும் பூஜா வலப்புறத்திலிருந்து பத்தாவதாகவும் நிற்கின்றனர். பூஜா தீபாவை நோக்கி ஐந்து இடங்கள் நகர்ந்தால் பூஜா இடது ஓரத்திலிருந்து எந்த இடத்தில் நிற்பாள்? ஒன்று, ஏழு, இரண்டு, ஐந்து, மூன்று, நான்கு, நான்கு, ஆறு. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஆறு. விடைக்குறிப்பு வலப்புறத்திலிருந்து பத்தாவதாக நிற்கும் பூஜா இடது புறம் நோக்கி ஐந்து இடங்கள் நகர்வதால் அவளுடைய புதிய நிலை பதினைந்தாவது இடமாகும். இது இடது புறத்திலிருந்து ஆறாவது இடமாகும். எனவே ஆறு என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? நான் ஒரு வரிசையில் இருபுறத்திலிருந்தும் பத்தாவதாக உள்ளேன். எனக்கு இடதுபுறத்தில் எனது நண்பர் ராஜ்குமாரும் உள்ளார். எனில் அவ்வரிசையில் உள்ள மொத்த நபர்களின் எண்ணிக்கை ஒன்று, பதினொன்று, இரண்டு, இருபது, மூன்று, பத்தொன்பது, நான்கு, பதினெட்டு. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை பத்தொன்பது. விடைக்குறிப்பு பத்து கூட்டல் பத்து கழித்தல் ஒன்று சமன் பத்தொன்பது. எனவே பத்தொன்பது என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? ஒரு வகுப்பில் சர்வேஷ் மேலிருந்து பதினைந்து வதாகவும் கீழிருந்து முப்பத்திரண்டாவது தரத்திலும் உள்ளார்.
அவ்வகுப்பில் எட்டு மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறவில்லை. எனில் அவ்வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஒன்று அறுபத்து மூன்று, இரண்டு அறுபத்தைந்து, மூன்று ஐம்பத்து நான்கு, நான்கு ஐம்பத்தாறு. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஐம்பத்து நான்கு. விடை குறிப்பு: பதினைந்து கூட்டல் முப்பத்திரண்டு கழித்தல் ஒன்று கூட்டல் எட்டு ரேங்கில் வராதவர்கள் சமன் ஐம்பத்து நான்கு. எனவே ஐம்பத்து நான்கு என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? ஒரு வரிசையில் பதினான்கு மாணவர்கள் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக வரிசையாக நின்று கொண்டிருக்கின்றனர். அவர்கள் தங்களின் இடங்களை முறையே முதலாவதாக உள்ள மாணவன் பதினான்காவது இடத்திற்கும், இரண்டாவதாக உள்ள மாணவன் பதின்மூன்றாவது இடத்திற்கும், மூன்றாவதாக உள்ள மாணவன் பன்னிரண்டாவது இடத்திற்கும் மாற்றிக்கொள்கின்றனர். ஏ என்ற மாணவரின் நிலையானது இடம் மாற்றிக் கொள்வதற்கு முன்பு ஒன்பதாவதாக இருந்தால், தற்போது இடம் மாற்றிக்கொண்ட பின்பு அவர் எந்த இடத்தில் இருப்பார்? ஒன்று வலது புறத்திலிருந்து ஐந்தாவது, இரண்டு வலது புறத்திலிருந்து ஆறாவது, மூன்று இடது புறத்திலிருந்து ஐந்தாவது, நான்கு இடது புறத்திலிருந்து ஆறாவது. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை வலது புறத்திலிருந்து ஆறாவது. விடை குறிப்பு: இடதிலிருந்து ஒன்பதாவதாக நிற்கும் மாணவர் மேற்படி முறையில் மாற்றிக்கொள்ளும் போது வலதிலிருந்து ஆறாவதாக மாறுவார். அல்லது ஒன்றிலிருந்து பதினான்கு வரை எண்களை எழுதி வலது புறத்திலிருந்து வரிசை எண் கொடுத்து பார்த்தும் ஆறாவது என கண்டறியலாம். எனவே வலது புறத்திலிருந்து ஆறாவது என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? சிறுவர்கள் உள்ள ஒரு வரிசையில் அன்பழகன் இடதுபுறத்திலிருந்து பத்தாவதாகவும் ரகு வலதுபுறத்திலிருந்து இருபத்து மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். அவர்கள் இருவரும் தங்களுக்குள் இடம் மாற்றிக் கொண்டபின் அன்பழகன் இடதுபுறத்திலிருந்து முப்பத்து மூன்றாவதாக உள்ளார். எனில் அவ்வரிசையில் உள்ள சிறுவர்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? ஒன்று ஐம்பத்தைந்து, இரண்டு ஐம்பத்தேழு, மூன்று ஐம்பத்திரண்டு, நான்கு ஐம்பது. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஐம்பத்தைந்து. விடைக்குறிப்பு: இருபத்து மூன்று கூட்டல் முப்பத்து மூன்று கழித்தல் ஒன்று சமன் ஐம்பத்தைந்து. எனவே ஐம்பத்தைந்து என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? கீழ்க்கண்ட எண் தொடரில் ஒன்பது என்ற எண்ணை தொடர்ந்தும் ஆறு என்ற எண்ணை முன்னதாகக் கொண்டும் உள்ள ஏழுகளின் எண்ணிக்கை எத்தனை?
ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஆறு ஐந்து மூன்று நான்கு இரண்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு நான்கு ஐந்து ஒன்பது இரண்டு ஒன்பது ஏழு ஆறு நான்கு ஏழு. பின்வரும் நான்கு விடைகளுள் எது விடையாக அமையும் என காண்க. ஒன்று ஒன்று இரண்டு மூன்று மூன்று நான்கு நான்கு இரண்டு. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இரண்டு. விடை குறிப்பு ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஆறு ஐந்து மூன்று நான்கு இரண்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு நான்கு ஐந்து ஒன்பது இரண்டு ஒன்பது ஏழு ஆறு நான்கு ஏழு. வினாவில் கேட்ட வண்ணம் இரண்டு ஏழுகள் உள்ளன. எனவே இரண்டு என்பது விடையாகும். விடையானது அடிக்கோடிட்டும் வண்ணம் மாற்றியும் காண்பிக்கப்பட்டுள்ளதை உற்று நோக்கவும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? கீழ்க்கண்ட எண் தொடரில் ஏழு என்ற எண்ணை தொடர்ந்து வராமலும் மூன்று என்ற எண்ணை முன்னதாகக் கொண்டும் உள்ள ஐந்துகளின் எண்ணிக்கை எத்தனை? எட்டு ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு ஐந்து மூன்று எட்டு ஐந்து நான்கு ஆறு எட்டு ஏழு மூன்று மூன்று ஐந்து ஏழு ஏழு ஐந்து மூன்று ஆறு ஐந்து மூன்று மூன்று ஐந்து ஏழு மூன்று எட்டு. பின்வரும் நான்கு விடைகளுள் எது விடையாக அமையும் என காண்க. ஒன்று இரண்டு இரண்டு மூன்று மூன்று ஐந்து நான்கு நான்கு. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை மூன்று. விடை குறிப்பு எட்டு ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு ஐந்து மூன்று எட்டு ஐந்து நான்கு ஆறு எட்டு ஏழு மூன்று மூன்று ஐந்து ஏழு ஏழு ஐந்து மூன்று ஆறு ஐந்து மூன்று மூன்று ஐந்து ஏழு மூன்று எட்டு. வினாவில் கேட்ட வண்ணம் மூன்று ஐந்துகள் உள்ளன. எனவே மூன்று என்பது விடையாகும். விடையானது அடிக்கோடிட்டும் வண்ணம் மாற்றியும் காண்பிக்கப்பட்டுள்ளதை உற்று நோக்கவும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? ஆங்கில வரிசை எழுத்துகளின் வலப்பக்கத்திலிருந்து பதினாறாவதாக அமையும் எழுத்தின் இடப்பக்கமாக எட்டாவதாக அமையும் எழுத்து எது? ஒன்று சி இரண்டு பி மூன்று டி நான்கு ஏ.
இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை சி. விடைக்குறிப்பு வலப்பக்கத்திலிருந்து பதினாறு, அதைத் தொடர்ந்து இடப்பக்கமாக எட்டாவது என்பதால் பதினாறு கூட்டல் எட்டு சமன் இருபத்து நான்காவது எழுத்து. அது இடமிருந்து மூன்றாவது எழுத்தான சி ஆகும். எனவே சி என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? ஆங்கில வரிசை எழுத்துகள் வரிசையாக எழுதப்பட்டுள்ளது. அதில் முதல் பாதி வலமிருந்து இடமாக எழுதப்பட்டால் வலது புறத்திலிருந்து பதின்மூன்றாவது எழுத்திற்கு இடது புறமாக அமையும் ஐந்தாவது எழுத்து எது? ஒன்று எஸ் இரண்டு இ மூன்று எஃப் நான்கு டி. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இ. விடைக்குறிப்பு வரிசையாக எழுத்தும் போது பதின்மூன்றாவது எழுத்து எம் ஆகும். எம்மிலிருந்து வரிசை மாற்றி ஏவை நோக்கி எழுதும் போது பதின்மூன்றாவது எழுத்து ஏ, அதிலிருந்து இடதுபுறம் ஐந்தாவதாக அமைவது இ ஆகும். எனவே இ என்பது விடையாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.